ஹாய் கைஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி என்ன வீடியோனா, மீஷோவில் வந்து ஒரு கொரியர் வாங்கினேன், ஒரு டெலிவரி பண்ணியிருக்காங்க. ஸோ அது என்னன்ட்டு பார்க்கலாமா வாங்க. ஆக்சுவலாக இது வந்து கிச்சன் ப்ராடக்ட் தான் ஒன்று வாங்கியிருக்கேன். எப்படி இருக்குன்ட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் பெல் ஐக்கனே கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நம்மளோட வீடியோஸ் எல்லாமே நீங்கள் ரெகுலராக பார்க்க முடியும். வாங்க இப்போ நம்ம வந்து ஓப்பன் பண்ணலாம். நம்மளை விட ஸ்ட்ராங்காக இருக்க அட்டை பாக்ஸு. நம்ம வீக்காக இருக்குமா இல்லை அட்டை பாக்ஸு ஸ்ட்ராங்காக இருக்கான்னு எனக்கு தெரியல. பார்ப்போமா? அதாவது இது வந்து நான் மொத்தம் 3 டைம் மொத்தத்தில் ஆர்டர் பண்ணி எனக்கு கேன்சல் ஆகிட்டு மீஷோலேருந்து. ஒன் டைம் வந்து நான் அட்டன் பண்ணி அவங்களே கேன்சல் பண்ணியிருந்தாங்க. இது 4வது டைம் ஆர்டர் பண்ணி இன்றைக்கும் கேன்சல் ஆயிருக்கும்னு நினச்சா என்னமோ வந்துடுச்சு. சாரி, நான் மாற்றி எடுத்துட்டேன், தெரியல. எப்படி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்? எனக்கு ரொம்ப நாள் ஆசைப்பட்டு வாங்கினேன். வாவ், நல்லா இருக்குது. நான் எதிர்பார்த்த மாதிரியே தான் இருக்குது குவாலிட்டியுமே. ஆனால் பட்டு ஒரு இதில் மூடி இல்லை. ஓ சாரி, இங்கே தான் இருக்குது, எங்கேயும் போகல, கலண்டு விழுந்திருக்குது. ஆனால் இது வந்து பார்க்க கண்ணாடி மாதிரி தெரியுது, கண்ணாடி இல்லை, பிளாஸ்டிக். இது 334 ரூபாய் நான் ஆர்டர் போட்டேன். பட்டு ஒர்த்து தான். ஆக்சுவலாக 100 கிராம் பிடிக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இது பிடிச்சதுன்னா ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. உண்மையிலே நல்லா ஒர்த்தாக தான் இருக்குது. 334 ரூபா நான் வாங்கினேன். கிச்சன் ப்ராடக்ட் மொத்தத்தில் 18 இது இருக்குது. ரொம்ப நாள் ஆசை இந்த ப்ராடக்ட் எனக்கு வாங்கணும். அப்புறம் இதில் வந்து நம்ம ஏதாவது பூ அந்த மாதிரி அழகு ஏதாவது வச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். நல்லாவே இருக்குது.
இதோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. வேணால் நீங்கள் வாங்கிக்கோங்க, சூப்பராக இருக்குது.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோஸில் பார்க்கலாம். பாய்.